வணக்கம், இது KARUTV. நான் உங்கள் karujsmanimaran. இன்னைக்கு பாமக அரசியலை பத்தி நம்ம பார்க்க போறோம். பாமக குடும்ப பிரச்சனையாக ஆரம்பித்து குடும்ப பிரச்சனை கட்சி பிரச்சனையாகி கட்சி பிரச்சனை தேர்தல் ஆணையத்தை அணுகி இருக்கிறது என்ற சூழ்நிலையில் இப்பொழுது பாமகவின் பிரச்சனை இருக்கிறது. இதற்கு காரணம் என்ன அப்படின்னா, Anbumani அவர்கள் தான் காரணம் என்று ஒரு தரப்பு சொல்கிறது, ramadoss அவர்கள் தான் காரணம் என்று இன்னொரு தரப்பு சொல்கிறது. யார் பக்கம் பிரச்சனை என்பது இங்கு பிரச்சனை அல்ல. ஒரு தந்தைக்கு ஒரு மகனாக Anbumani ramadoss அவர்கள் என்ன செய்திருக்க வேண்டும் என்று நாம் சாமானியனாக இந்த பிரச்சனையை அணுகினால், ஒரு தந்தைக்கு நல்ல மகனாக அவர் என்ன சொல்கிறாரோ அதை Anbumani அவர்கள் செய்திருக்க வேண்டும் என்பதுதான் நம்மை போன்ற சாமானியர்களின் கருத்து. இளைஞரணி தலைவரா Anbumaniயின் கூட பிறந்த அக்கால் மகனை கொண்டு வருகிறார் ramadoss அவர்கள். குடும்பத்திலேயே எல்லா கட்சி பதவியும் கொடுத்துட்டீங்கன்னா எப்படின்னு Anbumani ramadoss அவர்கள் ஒரு கேள்வி கேட்கிறார். அந்த கேள்வியில் நியாயம் இருக்கிறது. நாம் இரு பக்கம் இருக்கும் பிரச்சனைகளை தான் அலசி ஆராய வேண்டும், ஒரு பக்கமாக நாம் பேசக்கூடாது. அப்படி பார்த்தால் ஒரு சாமானியனாக Anbumani எழுப்பிய அந்த குரலில் ஒரு அர்த்தம் இருக்கிறது. இந்த குரலை அவர் எங்கு தெரிவித்திருக்க வேண்டும் என்றால், அந்த பொது மேடையில் தெரிவித்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை. வீட்டிற்கு சென்றவுடன் தன் தந்தையிடம் சொல்லி தெரிவித்திருக்கலாம். ஒன்று. இன்னொன்று, இந்த வார்த்தையை சொல்வதற்கு திரு Anbumani ramadoss அவர்களுக்கு தகுதி இருக்கிறதா என்று ஒரு சாமானியனாக நாம் ஆராய்ந்து பார்த்தால் கண்டிப்பாக அந்த தகுதியை அவர் இழக்கிறார் என்பதுதான் உண்மையான நிலவரம். ஏன் என்று சொன்னால், இதே Anbumani அவர்களை 35 வயதில் மந்திரியாக்குகிறார் அவங்க அப்பா. அப்பொழுது இந்த வார்த்தையை அவர் சொல்லவில்லை. இப்போ எப்படி இளைஞரணி தலைவராக அவருடைய அக்கால் மகன் புதிதாக வருகிறாரோ அதே போல அன்று அந்த சூழ்நிலையில் Anbumani அவர்கள் புதியவர் தான். அவருக்கு வயதில் மூத்தவர்களும் இருக்கிறார்கள், அனுபவத்தில் மூத்தவர்களும் இருக்கிறார்கள், கட்சியில் உழைத்தவர்களும் இருக்கிறார்கள். இத்தனையும் கடந்து Anbumani அவர்களை அவர் தந்தையார் அன்று சுகாதாரத்துறை மந்திரியாக்குகிறார். அன்று Anbumani அவர்கள் இந்த குரலை எழுப்பியிருந்தால் அது சமுதாய நோக்கத்தோடு ஒரு நடுநிலைமையான ஒரு மனிதனாக Anbumani அவர்கள் கருதப்பட்டிருப்பார். அன்று தனக்கு பதவி வேண்டும் என்று சொல்லும் பொழுது அவர் அதை பற்றி கவலைப்படவில்லை, கட்சி விதியை கவலைப்படவில்லை, கட்சியில் உழைத்தவர்களை பற்றி கவலைப்படவில்லை. கால் மகனுக்கு பதவியை கொடுக்கும் பொழுது Anbumani அவர்களுக்கு உறுத்துகிறது. சரி, என்னை மட்டும்தான் நீங்கள் ஆக்கிவிட்டீர்கள், மீண்டும் ஏன் நம் குடும்பத்திலிருந்து ஒருவரை அழைத்து வருகிறீர்கள் என்று Anbumani அவர்கள் நினைத்திருந்தால் அதுவும் நியாயமான கருத்து தான். ஆனால் இன்னொன்றையும் நாம் நினைத்து பார்க்க வேண்டியிருக்கிறது. போன நாடாளுமன்ற தேர்தலை நாம் எண்ணி பார்க்கும் பொழுது, நாடாளுமன்ற தேர்தலில் Anbumaniயின் மனைவியை நிற்க வைக்கிறார். குடும்பத்தில் இருப்பவர்கள் உள்ளே வரக்கூடாது, இது ஜனநாயக படுகொலை என்று சொல்லும் Anbumani அவர்கள் தான் ஒரு பதவியை வகிக்கிறார். அந்த பதவி கூட அவருடைய பதவி அல்ல. GK மணி என்னும் விசுவாசி, விசுவாசி நாம சொல்லல, ramadoss அவர்களே சொல்றார், விசுவாசி ஓய்வில்லா உழைப்பாளி என்று. அப்படிப்பட்ட ஒரு உழைப்பாளிக்கு கொடுக்கப்பட்ட தலைவர் பதவியை அவரிடமிருந்து பிடுங்கி கொடுத்தார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். ராமதாஸ் அவர்கள் அவரிடமிருந்து பிடுங்கி தன்னுடைய மகனுக்கு கொடுத்தார். அன்று ஜனநாயக படுகொலையாக Anbumani ராமதாஸ் அவர்களுக்கு தெரியவில்லை என்பதுதான் ஒரு சாமானியமான மனிதனாக என்னுடைய கேள்வி. அன்றே அவர் எதிர்ப்பு தெரிவித்திருக்க வேண்டும் அல்லவா? அவர் தலைவர் பதவியை எனக்கு ஏன் கொடுக்கிறீர்கள், அவர் தான் வகித்துக் கொண்டிருக்கிறார், அவரிடமே இருக்க வேண்டும் என்று Anbumani அவர்கள் அன்று சொன்னாரா? சொல்லவில்லை. ஏனென்றால் அன்று அவர் தலைவராக வேண்டும் என்ற ஆசை இருந்தது. அப்போ உங்க குடும்பத்திலிருந்து கொண்டு வரக்கூடாதுன்னா நீங்க யாருமே உள்ள வரக்கூடாது, அதான் நியாயமான விஷயம். நீங்கள் இருக்கலாம், உங்கள் மனைவி அந்த நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடலாம், வென்று இருந்தால் ஒரு மத்திய மந்திரியாக கூட ஆகியிருந்திருப்பார் சௌமியா Anbumani அவர்கள். அந்த பதவியும் உங்கள் குடும்பத்துக்குள்ளே, உங்கள் குடும்பத்துக்குள்ளேனா உங்கள் மனைவிக்கு கிடைக்கலாம், உங்களுக்கு கிடைக்கலாம். ஆனால் உங்கள் குடும்பத்தில் வேறு ஒருவருக்கு, அதாவது உங்கள் அக்கால் மகனுக்கோ ஒரு தங்கை மகனுக்கோ அந்த பதவி கிடைத்து விடக்கூடாது என்பதில் Anbumani அவர்கள் தெளிவாக இருக்கிறார். அப்போ யார் பக்கம் நியாயம் இருக்கிறதுன்னா, ஒட்டுமொத்த பாமகவை கணக்கிடும் பொழுது 1000 கருத்து வேறுபாடுகள் அனைவருக்கும் இருக்கும், எனக்கும் இருக்கிறது. ஆனால் இன்று நடக்கும் பிரச்சனை யார் சுயநலவாதி என்றால் Anbumani அவர்கள் தான் சுயநலவாதி. இன்னும் ஒன்றை நான் கவனத்தில் எடுத்து வர விரும்புகிறேன். Anbumani அவர்கள் தலைவர் பதவிக்கு தகுதியானவரா? ஒரு கட்சி என்று வந்துவிட்டால் அது பொது மக்களுடைய சொத்து. அப்ப பொதுமக்கள் தான் ஒரு கட்சியை உருவாக்குகிறார்கள். அப்ப பொதுமக்களுக்கு என்ன மரியாதை கொடுத்தார் Anbumani ராமதாஸ் அவர்கள் என்று சிறிது காலத்திற்கு முன்பு சென்று பார்த்தால் ஒரு மேடையில் அவர்கள் சம்பந்தப்பட்ட ஒரு மீட்டிங் நடந்து கொண்டிருக்கிறது. முன்னாள் தலைவர் GK மணி அவர்கள் அங்கே அமர்ந்திருக்கிறார். அவர் சட்டமன்றத்திற்கு செல்ல வேண்டும், நான் சட்டமன்றத்திற்கு செல்ல வேண்டும் என்று பேசிக் கொண்டிருந்த Anbumani யிடம் கேட்கும் பொழுது Anbumani அவரை முறைத்து பார்க்கிறார்.
ஆ, முடிச்சிடறேன். சரி, கிளம்புனா கிளம்புங்க. சட்டசபையில் போய் அங்கே பேசி அப்படியே பதிவு பண்ணி ரெக்கார்டில் வரணும் அது. ஆ.
அங்க போய் பேசிடணும், மக்கள் பிரச்சனைலாம் பேசிடணும் அப்படின்று பொது மேடையிலேயே Anbumani ராமதாஸ் பேசியதை நாம் மீடியாக்களில் பார்த்திருப்போம். அப்போ Anbumani க்கு தலைவர் என்ற தகுதி இல்லை என்று அவர் தந்தையார் சொன்னது உண்மையாகிறது இல்லையா? ஒரு பொது மேடையில் மக்களிடம் பரிச்சயப்பட்ட ஒருவர், உங்களுக்கு தலைவராக இருந்த ஒருவர், இன்று சட்டமன்ற உறுப்பினராக இருக்கும் ஒருவர் சட்டமன்றத்திற்கு செல்ல வேண்டும் என்றால் உடனே Anbumani அவர்கள் நீங்கள் செல்லுங்கள் சட்டமன்றத்திற்கு என்று சொல்ல வேண்டுமா இல்லையா? பாராளுமன்றத்திற்கே அவர் செல்லவில்லை என்று அவர் தந்தையாரே சொல்கிறார். பாராளுமன்றத்திற்கே செல்லாத Anbumani அவர்களுக்கு தலைவர் பதவி கொடுக்கும் பொழுது சட்டமன்றத்திற்கு செல்வேன் என்று சொல்பவரை தடுக்கும் Anbumani அவர்கள் எப்படி ஒரு நல்ல தலைவராக இருக்க முடியும்? உங்களுக்கே அந்த தகுதி இல்லை. உங்கள் குடும்பத்தில் கிடைக்கும் பொழுது நீங்கள் ஏன், அதுவும் உங்கள் அக்கால் மகனுக்கு கிடைக்கும் பொழுது நடுநிலையாக பேச ஆரம்பிக்கிறீர்கள்? ஆனால் உங்கள் மனைவிக்கோ உங்கள் மகளுக்கோ கிடைக்கும் பொழுது அந்த எண்ணம் உங்களுக்கு ஏன் வரவில்லை? தான் தன் பிள்ளைகள் தன் குடும்பம் என்று Anbumani யோசிக்கிறார் என்று ராமதாஸ் அவர்கள் சொல்கிறார். அதே பொது மேடையில் நாமெல்லாம் கவனித்திருப்போம், அந்த மைக்கை தூக்கி எறிவார்.
அது எவ்வளவு பெரிய அவமரியாதை. ஒரு தலைவராக அவரை மதிக்கவில்லை என்றாலும் ஒரு தந்தையாக மதித்து அந்த பொது மேடையில் அவருக்கான மரியாதையை, அதாவது ராமதாஸ் அவர்களுக்கான மரியாதையை Anbumani ராமதாஸ் அவர்கள் கொடுத்திருக்க வேண்டும். தந்தையையும் நீங்கள் மதிக்கவில்லை, தலைவரையும் மதிக்கவில்லை, மக்களையும் மதிக்கவில்லை. மக்கள் பணி செய்ய செல்கிறேன் என்ற சொல்கின்ற உங்களது சட்டமன்ற உறுப்பினரையும் நீங்கள் மதிக்கவில்லை. நீங்கள் எப்படி ஒரு தகுதியான தலைவராக நீங்கள் இருக்க முடியும்? நான் பாமக காரன் அல்ல, நான் அவர்களை சேர்ந்த சமுதாயக்காரன் அல்ல, பொதுவான ஒரு சாமானிய ஒரு மனிதனாக நான் இந்த கருத்தை எடுத்துரைக்கிறேன். ஒரு தந்தையாக அவர் மனம் படாத பாடுபடுகிறது, அவர் அழுது கொண்டிருக்கிறார் என்று சொல்கிறார்கள். ஒரு தந்தையாகவும் அவரை நீங்கள் கவனிக்கவில்லை, ஒரு நிறுவன தலைவராகவும் அவரை நீங்கள் மதிக்கவில்லை. அவரை எதிர்த்ததே தவறு, போட்டி செயற்குழு கூட்டியது தவறு, போட்டி பொதுக்குழு கூட்டியது தவறு. அதையும் மீறி இன்று நீங்கள் தேர்தல் ஆணையத்தை அணுகி உங்களுடைய கட்சி சின்னத்தை முடக்க பார்க்கிறீர்களே, உங்கள் கட்சியை உடைக்க பார்க்கிறீர்களே, திரு Anbumani ராமதாஸ் அவர்களே, உங்களுக்கு இது நியாயமா இருக்கிறதா என்ற கேள்வியை முன்வைத்து இந்த உரையை நான் முடிக்கிறேன். இது விருப்பு வெறுப்பின்றி சாமானிய மனிதனாக என்னுடைய கருத்து. இந்த கருத்து உங்களை சென்றடையும் என்று நம்புகிறேன். உங்கள் மூலமாக இந்த பிரச்சனையை சார்ந்தவர்களுக்கு சென்றடையும் என்று நம்புகிறேன். இதை பார்த்தால் Anbumani ராமதாஸ் அவர்களுக்கு சின்னதாக அவங்க அப்பா மேல ஒரு பாசம் வரும் என்று எண்ணுகிறேன். இந்த எண்ணங்கள் நிறைவேற வேண்டும் என்று வேண்டி உங்களை விரும்பி கேட்டுக்கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.